நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
TUJ Dindigul தென்மண்டல மாநாடு DSR ஒரு சகாப்தம் மலர் வெளியீட்டு விழா பத்திரிகை துறையில் வெள்ளி விழா காணும் MRK எனும் முப்பெரும் விழா தனியார் மீட்டிங் ஹாலில் நடைபெற்றது. முப்பெரும் விழாவில் முதல் நிகழ்வாக கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் நடைபெற்ற தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. பழனி சட்டமன்ற உறுப்பினர் ஐ. பெ. செந்தில்குமார் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலபாரதி மற்றும் வணக்கத்திற்குரிய திண்டுக்கல் முதல் பெண் மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் அவர்கள், துணை மேயர் ராஜப்பா, பாரதிய ஜனதா கிழக்கு முன்னாள் தலைவர் தனபாலன், காங்கிரஸ் கட்சியின் தலைவர் துரை மணிகண்டன், வடமலையான் மருத்துவர் கார்த்திகேயன், காவல்துறை உயரதிகாரிகள் பாரி, மாணிக்கம் மற்றும் நடராஜமூர்த்தி மற்றும் குமரேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் உரையாற்றிய போது, பத்திரிகையாளர்களுக்கு தனது சேவை எப்பொழுதும் இருக்கும் என்றும் தெரிவித்துக் கொண்டு, தனது பெயரில் முன்னால் இருக்கக்கூடிய மூன்று எழுத்துக்களுக்கு IPS புதிய விளக்கத்தையும் அளித்தார். Important press service. அவர் கூறிய விளக்கத்தை கேட்டு பத்திரிகையாளர்கள் அனைவரும் பெரும் கரவசத்துடன் தங்களது மகிழ்ச்சியை தெரியப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து பேசிய காங்கிரஸ் கட்சி தலைவர் துரை மணிகண்டன் கூறியதாவது: பத்திரிகையாளர்கள் கடும் பணி சுமையில் இருந்த பொழுதும் அவர்களுக்கான உயிர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லாத சூழல் ஏற்பட்டுள்ளது. அவர்களுக்கு பத்திரிகையாளர் பாதுகாப்பு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என்றும், பத்திரிகையாளர்கள் கடும் பணி சுமையில் இருந்த பொழுதும் அவர்களுக்கான உயிர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லாத சூழல் ஏற்பட்டுள்ளது. அவர்களுக்கு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என்றும், அதற்கு தனது இயக்கமும் பத்திரிகையாளர்களும் முழு மூச்சுடன் செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் கிழக்கு மாவட்ட முன்னாள் தலைவர் தனபாலன் அவர்கள் பேசியபோது, தானும் தனது இயக்கமும் பத்திரிகையாளர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் என்றும், பத்திரிகையாளர்களுக்கு எந்த ஒரு தேவைகள் என்றாலும் தன்னை எப்பொழுது வேண்டுமானாலும் சந்திக்கலாம் என்றும் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து வடமலையான் மருத்துவர் கார்த்திகேயன் தெரிவித்த பொழுது, பத்திரிகையாளர்களுக்கு தங்களது மருத்துவமனையில் மருத்துவ சேவைகள் சிறந்த முறையில் வழங்குவதோடு குறைந்த கட்டணம் பெற்றுக்கொள்வதாகவும், அதற்கு தனது மருத்துவ நிர்வாக துணையுடன் இணைந்து தனது ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் தேர்வு மற்றும் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் மாநில துணைத் தலைவராக சேலம் ஏ. சேவியர், மாநில பொருளாளராக திண்டுக்கல் எம். ராமகிருஷ்ணன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். மாநில அமைப்பு செயலாளராக தோழர் தா. இந்திரஜித் அறிவிக்கப்பட்டார். மற்ற நிர்வாகிகள் தங்கள் பொறுப்புகளில் தொடரும் நிலையில் மாநில அமைப்பு செயலாளராக இருந்த திருமங்கலம் கே. பாண்டியராஜன் அவர்களும் கவிஞர் அப்பச்சி சபாபதி அவர்களும் மாநில இணைச் செயலாளர்களாக லயன் டாக்டர் லீ பரமேஸ்வரன் மற்றும் திருத்தணி என். வினோத்குமார் ஆகியோருடன் இணைகின்றனர். மண்டல பொறுப்பாளராக இருந்த Salem G. Kader Sherif, Cuddalore G. Parthasarathy, Madurai Malai Murasu N. Rajapandian ஆகியோர் மாநில அமைப்பு செயலாளராக அறிவிக்கப்பட்டனர்.
மாநில ஆலோசகர்களாக பாவரசு பாரதி சுகுமாரன், மூத்த பத்திரிகையாளர்கள் ஜனசக்தி எஸ் பழனிக்குமார் மற்றும் திருச்சி எஸ் ஜவஹர் ஆறுமுகம் ஆகியோர் அறிவிக்கப்பட்டனர். விரைவில் 2025ஆம் ஆண்டின் மாநில நிர்வாகிகளின் முழு பட்டியல் வெளியிடப்படும். TSR சுபாஷ், மாநில தலைவர் TUJ தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியினை தொடர்ந்து சிறப்பாக விளக்கம் கொடுத்து ஒவ்வொருவரின் அறிமுகம் செய்து அரியநாயகம் மற்றும் அவர்களின் இணைந்து பணியாற்றிய பாலமுருகன், சையது இப்ராஹிம், பொருளாளர் குமார், செய்தி தொடர்புத்துறை செல்வம் மற்றும் லட்சுமணன் அவருடன் இணைந்து சங்க உறுப்பினர்களும் தேசிய கீதத்துடன் நிகழ்ச்சியை நிறைவு செய்தனர்.